Vettaiyan audio launch வெறித்தனமா நடந்து முடிஞ்சிருக்கு. நேரு இண்டோர் ஸ்டேடியம்ல அந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு வெளியில வந்து நான் இமீடியட்டா பேசிட்டு இருக்கேன். ஆனா இந்த வீடியோ இருக்குல்ல, தலைவர் பேசின அந்த ஸ்பீச் வந்து ஆடியோ லான்ச் டிவியில டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் யூடியூப்ல வரும். வந்ததுக்கு அப்புறமா டெஃபினட்டா சொல்றேன், ஒரு லைஃப் லாங் எல்லாரும் திரும்ப திரும்ப பார்க்குற ஒரு வீடியோவா இருக்கும். நிறைய பேரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா மாறும். என்ன காரணம் அப்படின்னா, வாழ்க்கையில எப்பயாவது நமக்கு சோகம் வருது, நம்ம ரொம்ப டவுனா ஃபீல் பண்றோம் அப்படின்னா, அப்போ இந்த வீடியோவை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற கவலைகள், சோகம் எல்லாம் போயிட்டு வாழ்க்கையில நம்ம சாதிக்கணும், நம்ம மோட்டிவேட்டடா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்பைரிங்கான மோட்டிவேஷனான ஒரு ஸ்பீச்சை வந்து இன்னைக்கு தலைவர் கொடுத்துருக்காரு. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசலங்க, ஐம்பது நிமிஷம் பேசியிருக்காரு. படத்தை பத்தி தானே பேசியிருப்பாரு. vettaiyan vettaiyan படத்துல நடிச்ச ஆர்டிஸ்ட்டை பத்தியோ இல்ல காஸ்ட் அண்ட் க்ரூ பத்தி பேசியிருப்பாரு அப்படின்னு கேட்டா பேசினாரு. ஒவ்வொருத்தரை பத்தியும் சொன்னாரு. அதுல அவர் ரொம்ப ரொம்ப முக்கியமா ரொம்ப நேரம் எடுத்து பேசின விஷயம் அப்படின்னா இந்த கிரேட் ஆக்டர் அமிதாப் பச்சன். அவர் எப்படி நடிப்பாரு, அவர் ஸ்கிரீன்ல எப்படி பிரசன்ட் பண்ணுவாரு, பாலிவுட்ல அவர் எவ்வளவு பெரிய ஆளு அப்படிங்கறதெல்லாம் அவர் அதிகமா பேசல. அமிதாப் பச்சனோட லைஃப் எப்படியெல்லாம் மாறுச்சு, இவ்வளோ பெரிய ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கிற அமிதாப் பச்சன் ஒரு நாள் வீட்டையே அடமானம் வச்சுட்டு அவருடைய வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரங்களுக்கு கூட சம்பளம் தர முடியாத அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு போனாரு. அங்க இருந்து அவரோட லைஃப் எப்படி பவுன்ஸ் பேக் ஆச்சு, அவர் ஏன் வந்து குரோர்பதி மாதிரியான டெலிவிஷன் ஷோஸ்க்கு போனாரு, ஏன் சின்ன சின்ன ரோல் எல்லாம் நடிச்சாரு அப்படிங்கறத சொல்லுவாரு. என்ன காரணம் அப்படின்னா, அமிதாப் பச்சன் வந்து ஒரு அறுபது வயசு கிட்டத்தட்ட இருக்கும்போது நடிச்சதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாட் வாங்கிட்டு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுறாரு. சில பிசினஸ் எல்லாம் பண்றாரு. அந்த பிசினஸ் எல்லாமே தோல்வி ஆகுது. கடைசியில அவர்கிட்ட இருந்த எல்லா பணத்தையுமே இழந்துடுறாரு. திருப்பி அந்த பணத்தை எல்லாம் சம்பாரிச்சு வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு மூணு வருஷம் தேவைப்பட்டது. ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் அவர் உழைச்சாரு. பணம் ரொம்ப முக்கியங்க. யாராவது உங்ககிட்ட பணம் முக்கியம் இல்லை வாழ்க்கைக்கு அப்படின்னு சொன்னா அதை கேட்காதீங்க. கண்டிப்பா லைஃப்க்கு பணம் தேவை. அந்த பணம் இருந்தாதான் உங்களை எல்லாரும் மதிப்பாங்க. காசு தான் சாமி. அந்த காசுன்ற சாமி இருந்தா எல்லா ஆசாமியும் உங்ககிட்ட வந்துருவாங்கன்னு சொல்லி லைஃப்ல ஒரு மனுஷன் வந்து எப்படி உழைக்கணும், அதாவது உழைக்க வேண்டிய நேரத்துல உழைக்கணுங்க. உழைச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும், லைஃப்ல நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான மெசேஜ் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அனிருத்தோட பர்ஃபார்மன்ஸை இந்த ஈவெண்ட்ல மென்ஷன் பண்ணி சொல்லி ஆகணும். ஏன்னா சூப்பர் ஸ்டார் பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் சுமார் நாலு நாலரை மணி நேரம் இந்த ப்ரோக்ராம் நடந்திருக்கு. பதினோரு மணி வரைக்கும் நடந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அதுல ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம் தலைவர் ஸ்பீச்சுக்கு அப்புறமா ஒன்று இருந்தது அப்படின்னா அது அனிருத்தோட பர்ஃபார்மன்ஸ் தான். அனிருத்தோட ஒரு பன்னெண்டு நிமிஷம் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அந்த பர்ஃபார்மன்ஸை பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கூட கீழே உட்காரவே இல்லை. எல்லாருமே சேருக்கு மேல ஏறி நின்று அவ்வளோ தூரம் அலப்பறை பண்ணாங்க. அனிருத்தும் அந்த எனர்ஜியை குறைக்கவே இல்லை. அந்த பன்னெண்டு நிமிஷமும் எல்லாரையும் ஆடோ ஆடோன்னு ஆட வச்சுட்டாரு. சூப்பர் ஸ்டார் ஒரு ஆடியோ லான்ச்ல டான்ஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? சூப்பர் ஸ்டாரே எழுந்து டான்ஸ் பண்ணாருன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அனிருத்தோட பர்ஃபார்மன்ஸ் இதுல மிரட்டி எடுத்திருந்தாரு. அது சூப்பர் ஸ்டாருமே வந்து இது அழகா மென்ஷன் பண்ணியிருந்தாரு. படம் வந்து நான் கதையெல்லாம் கேட்டேன், கதை கேட்டுட்டு ஞானவேல் வந்து ஒவ்வொருத்தரா சொன்னாரு, கேமரா யார் வேணும், எடிட்டிங் யார் வேணும், மியூசிக் யார் வேணும் அப்படின்லாம் சொல்லும்போது அனிருத் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு வேணும்னு சொன்னார். உங்களுக்காவது ஹண்ட்ரட் பர்சன்ட் தான், எனக்கு தௌசண்ட் பர்சன்ட் கண்டிப்பா அனிருத் வேணும் அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாம அனிருத்தை வந்து ரொம்பவே அவர் வந்து புகழ்ந்து பேசினார். ஏன்னா அனிருத் வந்து என்னுடைய ஒரு பையன் மாதிரி, எனக்கு எனக்கு ஒரு பையன் இருந்திருந்தா நான் எப்படி பார்ப்பனோ அந்த மாதிரி தான் நான் அனிருத்தை பார்க்குறேன். அவரோட ஆஃபீஸ்ல ஒரு பத்து அடி உயரத்துக்கு எனக்கு போட்டோ வச்சிருக்காரு, என் மேல அவ்வளோ அன்போடு இருப்பாருன்னு சொன்னாரு. அதே மாதிரி அனிருத் பேசும்போதும் இது வந்து நான் முப்பத்தி நாலாவது படங்க, எனக்கு ரஜினி சாரோட நாலாவது படம் பண்றேன். ஒவ்வொரு படம் பண்ணும்போதுமே எனக்கு அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அவருடைய படங்களை பார்த்து தான் நான் டவுனாக இருக்கும்போது என்னை மோட்டிவேட் பண்ணிப்பேன். அண்ணாமலை படத்தில் வரக்கூடிய ரெண்டு சீனை கோட் பண்ணி சொல்லி அந்த சீன்ஸை நான் எப்பவுமே ரிப்பீட்டடாக பார்த்துட்டே இருப்பேன். எப்போல்லாம் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதோ ப்ரெஷர் ஆகுதோ அந்த சீனை பார்த்தேன் அப்படின்னா மறுபடியும் நான் எனர்ஜெட்டிக்காக வந்துருவேன்னு சொன்னதாக இருக்கட்டும். தலைவர் படம்னா மியூசிக் போடுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. மியூசிக் என்ன கொடுக்கறது, உயிரே கொடுப்பேன், அவருக்காக உயிரை கொடுக்குற கோடி பேர்ல நானும் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி பியூரான ஒரு ரஜினிசத்தை அனிருத் வந்து ரொம்ப அழகா அவருடைய பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி அவர் பேசும்போதும் சரி சூப்பராகவே சொல்லியிருந்தாரு. இதை தவிர்த்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் பேசும்போதுமே ரஜினி சாருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவர் எப்படியெல்லாம் பழகுவார், அவருடைய சிம்பிளிசிட்டி, இந்த படம் எப்படியெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. ஞானவேல் வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசியிருப்பாரு. அந்த பத்து நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு அழகா ஒரு பேப்பர்ல நம்ம எழுதணும்னா எவ்வளவு அழகான கையெழுத்து இருக்கவங்களா எழுதும் போது பார்த்தோம்னா அடித்தம் அடித்தல் திருத்தம்லாம் இல்லாமல் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு தெளிந்த நீரோடை மாதிரியான ஒரு பேச்சு. அதுவும் இந்த படம் வந்து ஞானவேல் வந்து கருத்துள்ள ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு டைரக்டர், இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் rajinikanth, இது ரெண்டும் கம்பைன் ஆகும்போது எப்படி ஒரு படம் வந்திருக்கும்னு நமக்கு சந்தேகம் வரும் இல்லையா? அதெல்லாம் உடைக்கிற மாதிரி ரெண்டு பேருமே சொல்லியிருந்தாங்க. ரஜினி சாரும் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லியிருந்தாரு, ரொம்ப சூப்பரான குட்டி ஸ்டோரி. போன தடவை காக்கா கழுகு சொல்லியிருந்தாரு, அது பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. இந்த முறை வந்து ஹிமாலயாஸ்ல உண்மையிலேயே நடந்த ஒரு உண்மை கதையை சொன்னார். அதுல என்ன சொல்றாருன்னா, ஹிமாலயாஸ்ல வந்து ஒரு டோபி ஒருத்தர் இருந்தார், துணியெல்லாம் துவைப்பாங்க இல்லையா அவர். அந்த டோபி வந்து அந்த ஆசிரமத்துல சாமியார்கள் தங்கக்கூடிய ஆசிரமத்துல இருக்க துணியெல்லாம் கொண்டு போய் துவைக்கணும் அப்படின்னா ஆறு இருக்கக்கூடிய இடம் வந்து அந்த மலையில மேல இருந்து கீழே ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரணும். ஷார்ட்கட்ல போனாலும் ரொம்ப கஷ்டம், கரடு முரடா இருக்கும், நடக்கவே முடியாது. அப்ப என்ன பண்ணுவாருன்னா ஒரு கழுதையை வச்சிருப்பாரு. அந்த கழுதை மேல இந்த அழுக்கு துணியெல்லாம் வச்சு மேல இருந்து கீழே கொண்டு வந்து துவைச்சு கொண்டு போவார். இப்படி போயிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு நாள் கழுதை காணாம போயிருச்சு. கழுதை காணாம போன உடனே இவருக்கு ஒரு மென்டல் ஷாக் வந்துருச்சு. இவர் வந்து என்ன பண்றதுனே தெரியல, அவரால் பேச முடியல, சும்மா அப்படி சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு. கொஞ்ச நாள் இப்படியே உட்கார்றாரு. அவர் கூட இருந்த பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாருமே அவரை விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வழியா போன எல்லாரும் இவரை பாக்குறாங்க, என்ன இவரு எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஆனதுமே இவர் ஒரு பெரிய ஞானி, இவர் வந்து பெரிய ஒரு சாமியார்னு சொல்லிட்டு எல்லாரும் அவரை வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவர்கிட்ட கே கேட்க ஆரம்பிச்சாங்க. அவர் என்ன சொல்றாரோ அது அப்படியே நடக்குது. அது இவங்களோட லக்கா அவங்க லக்கான்னு தெரியாது, பட் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் திடீர்னு பார்த்தா அந்த கழுதை கத்துற சவுண்டு கேட்குது. கேட்டா ஐயோ ஏன் கழுதையா அப்படின்னு சொல்லி அவருக்கு சுயநினைவை வந்து பேச ஆரம்பிச்சார். உடனே சிஷ்யங்கள்லாம், யோ என்னையா கழுதெல்லாம் சொல்ற, நீ வாயை திறக்காத, வெளியில இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவளையோ நான் வந்து சாமியார்லாம் கிடையாது, நான் இந்த மாதிரி டோபின்னு இவர் சொல்லியிருக்காரு. சொன்னதுமே வாயை திறக்காதையா, நீ இப்படி சிரிச்சுட்டே உட்காந்துட்டு இதுதான் கரெக்ட்னு சொல்லி ஒரு கதை சொல்லியிருப்பாரு. அந்த டோபி வேற யாரும் இல்லை, அந்த குழந்தையே நான் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த டோபியே நான் தான், எனக்கு வந்து நடிக்க தெரியும்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, எனக்கு நடிக்கலாம் தெரியாது, எல்லாரும் வந்து ஆறில் இருந்து அறுபது வரை, முள்ளும் மலரும், இந்த மாதிரி சில படங்களை தளபதி எல்லாம் சொல்லி நீங்க பெரிய ஆக்டர்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி தான் ஞானவேலு என்கிட்ட வந்து சார் நீங்க இந்த மாதிரி சூப்பர் ஸ்டாரா இருக்கீங்க, எல்லாமே ஓகே சார், ஆனால் உங்களோட ஆக்டிங்கை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்றாங்க, நீங்க என்னுடைய கதையில அந்த மாதிரி நடிக்கணும் சார்னா, நமக்கு ஆக்டிங்லாம் வராது, நம்ம அப்படியே ஏமாத்திட்டு சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம், நம்ம ரூட்டு வேற, அதனால நான் சொல்ற மாதிரி இதை நீங்க எடுங்கன்னு சொல்லி அவருடைய ஸ்டைலில் இந்த படம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ட்ரெய்லரே வந்து ரொம்ப அழகா கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாரு. பேரண்ட்ஸ் எல்லாம் பிள்ளைங்களுக்கு வந்து பணத்தை காமிச்சு வளர்க்காதீங்க, குணத்தை சொல்லி கொடுத்து வளங்க, ரொம்ப ஆடக்கூடாது ராஜா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ரிலீஸ் டேட் வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது அக்டோபர் டென்த் அன்னைக்கு கங்குவாவும் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. பட் சூர்யா வந்து பெருந்தன்மையா வேணாம், நாங்கள் வந்து வேற ஒரு டேட்னு சொல்லி அவங்க மூவ் ஆகி போயிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் வந்து அதுக்கும் ஒரு பதில் சொல்லியிருந்தாரு. இந்த படத்தோட பூஜை போ போடும் போதே அக்டோபர் டென்த்து தான் இந்த படம் ரிலீஸ் அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணி தாங்க படத்தை ஸ்டார்ட் பண்ணோம். பட் அதை வெளியில சொல்லலை, அதுக்குன்னு ஒரு நேரம் வந்தப்ப சொன்னோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு, கங்குவாவோட போட்டி போடணும்னு நாங்கள் ரிலீஸ் பண்ணல, இது வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனியோட முடிவு, ஆரம்பத்திலேயே நாங்கள் வந்து இதை பிளான் பண்ணிட்டோம். அவருடைய பேச்சுக்கு நடுவில் வந்து டூ கே கிட்ஸுக்கு வந்து அமிதாப் பச்சன் யாருன்னு தெரியாது, டூ கே கிட்ஸ் எல்லாம் தலைவருக்கு தெரிஞ்சிருக்கேப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ட்ரெண்டோட வந்து அவர் ரொம்ப கனெக்ட் ஆயிருக்காரு. அதே நேரத்தில் லோகேஷ் கனகராஜா கலாய்ச்சிருந்தார். என்னன்னா இந்த படம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபகத் ஃபாசில் உள்ள வரும்போது கொஞ்சம் டைம் தேவைப்படுது, ஏன்னா ஃபகத் ஃபாசில் வந்து வேற சில படங்கள்ல பிஸியா இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மாசம் தள்ளி இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லும்போது ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜோட கூலி படம் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும் இல்லையா, அதனால லோகேஷுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லோகேஷ் இந்த படம் கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு சார் தாராளமா எடுத்துங்க சார் அப்படின்னு சொன்னாரு. அப்பனா என்ன அர்த்தம், அவர் இன்னும் அந்த கதையை சரியா ரெடி பண்ணவே இல்லைன்னு அர்த்தம். அதனாலதான் எனக்கு ரெண்டு மாசம் டைம் கொடுத்தாருன்னு போற போக்குல லோகேஷ் கனகராஜா கலாய்ச்சி விட்டுருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம வெற்றிமாறனை மென்ஷன் பண்ணியிருந்தார். பேச ஆரம்பிக்கும் போதே நல்ல டேரக்டர்ஸ் தேவை அப்படின்னு சொல்லும்போது நல்ல டேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க, வெற்றிமாறன் மாதிரியான நல்ல டேரக்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி அவரோட பேரை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி ஃபகத் ஃபாசிலோட ஆக்டிங் பத்தி சொல்லியிருந்தாரு. அவர் எப்படிப்பட்ட ஆக்டர், ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் அவர் எப்படி நடிக்கிறாரு, ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத சொன்னாரு. துஷாரா விஜயன்ல இருந்து மஞ்சு வாரியரா இருக்கட்டும், படத்துல நடிச்சிருக்கக்கூடிய ராணா, பாகுபலியில வந்து அவருடைய ஆக்டிங்கை பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அமிதாப் பச்சன் செட்ல எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணாரு, ஒவ்வொருத்தருக்குமான ஃப்ரேம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொன்னார். அதே நேரத்தில் சினிமாட்டோகிராஃபரு, சாங்ஸ், இப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பார்த்து பார்த்து எதையும் நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த ஒட்டுமொத்த ஐம்பது நிமிஷம் ரஜினி சாரோட ஸ்பீச் வந்து இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது மட்டும் இல்லை, இந்த ஆடியோ லான்ச்சை முடிச்சுட்டு வெளியில போற எல்லாருக்குமே பர்சனலாக ஒரு கனெக்ட் ஆயிருக்கும், பர்சனலாக வந்து ஒரு டேக் அவே இருக்கும், மோட்டிவேஷனாகவும் சரி. அதே நேரத்தில் சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு, சினிமாவில் மட்டும் இல்லை பணத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும், எந்தெந்த இடங்கள்ல வந்து லைஃப்ல நம்ம என்ன மாதிரி முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் லெசன்ஸ் நிறையவே இதுல இருக்கு. ஒருவேளை இந்த ஆடியோ லான்ச்சை நேரில் நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை சொல்லுங்க. ரஜினி சாரோட வீடியோ எப்போ யூடியூப்ல வரும்னு காத்துக்கிட்டே இருங்க. வந்துச்சுன்னா டெஃபினட்டா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப சூப்பரான லைஃப் லெசன்ஸ் அதுல இருக்கும். Thank you.